ಮೇಗ ಕೊಳಿ ಪ್ರಾರ್ದಾಗ ಕೋಳಿ ಇನ್ನ ಬಹಳ ಅಂದ್ರ ಬಹಳ ಆಗ್ಬಿಟ್ಟವ್ರಿ ತಲೆ ಆಗಿಲ್ಲ ಆಗತ್ತ ನೋಡ್ರಿ ನಮ್ಮಮ್ಮಿ ಸಂತಿ ಹೋಗಿದ್ಲಾ ಸಂತಿ ಮಾಡ್ಕೊಂಬಂದಾಳ ಇವತ್ ಮಂಗ್ಳುವಾರ ನಮ್ಮೂರ ಸಂತಿ ಸಂತಿ ಬಂದಾಳ ஏன் தகந்தா நேரந்திர அய்யோ அன்களி அன்களி நோட்ரி நீ பாப்போ ശാനീ ഇ നന്ന ശാന കൂസ്രിത് ந அப்பண்டம்மர்து நான் பாபு சோனர் நம்ம நான் அவ்வாய்து அப்ப இது இது நான் பங்கார அவ்வாய்து நான் வெள்ளி அவ்வாய்தானூ இது நன் குண்டம் அவ்வாய்து இத்க்கேனந்த